ASM INFO நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் சித்த மருத்துவர் ஜெயரூபா. பெண்களுக்கு முகத்தில் தேவையில்லாத இடங்களில் முடி வளர்ச்சி, மீசை பகுதியில், தாடி பகுதிகளில் முடி வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுடைய தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையாக வந்து இருக்கிறது. இதை நிரந்தரமாக சரி பண்ணுறதுக்கு என்னென்ன வீட்டு குறிப்புகளை ஃபாலோ பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி எதனால் அவங்களுக்கு தேவையில்லாத இடங்கள்லாம் அந்த முடி வளர்ச்சி வந்து இருக்குது, அதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ மீசை பகுதியிலேயோ இல்லை வந்து கீழ்த்தாடை பகுதிகள்லையோ முடி வளர்ச்சி இருக்குது, கை கால்களெல்லாம் அதிகமான அளவுக்கு முடி வளர்ச்சி இருக்குது டாக்டர், லேசர் பண்ணுறேன், இதுக்காக நான் வந்து நிறைய காஸ்மெட்டிக்ஸ்லாம் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அடிக்கடி வேக்ஸும் வந்து நான் பண்ணுறேன், வேக்ஸ் பண்ண பண்ண இன்னும் வந்து அது ஸ்ட்ராங்காகவே வந்து வளருது, இதனால் என்னோட தன்னம்பிக்கையே வந்து குறையுது. ஸோ இது வந்து நிறைய கல்லூரி பெண்களோட ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து இருக்குது. எதனால் இவங்களுக்கு வளர்ச்சி இந்த மாதிரி அதிகமாக இருக்குது அப்படின்னா, முதல்ல ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பெண்ணோட உடம்புல ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாகிறது, அதாவது டெஸ்டோஸ்டிரான்ங்கிற அந்த ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த முடி வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பரம்பரை காரணமாக இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். அவங்களுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக தான் இருக்கும், பீரியட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு ரெகுலராக தான் இருக்கும். அவங்களுடைய அம்மாவுக்கோ இல்லை பாட்டிக்கோ அவங்களுக்கு இந்த மாதிரி முகத்தில் வந்து முடி வளர்ச்சி வந்து இருக்கும். இயல்பாகவே அவங்களோட அந்த ஹெரிடிட்ரிலே இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவங்களுக்கும் வந்து முகத்தில் நிறைய வந்து முடி வளர்ச்சி வந்து இருக்கலாம். ஸோ இது இல்லாமல் ஒரு சில மாத்திரைகளோட பக்க விளைவாக, இல்லை பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆச்சு, இதுக்காக நான் வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து பெண்களோட உடம்புல வந்து ஹார்மோன்ஸை வந்து ஒரு பாதிப்பை வந்து உண்டாக்கும். அந்த மாத்திரைகள் எடுத்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த பிரச்சனையே வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுவும் கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். நான் நிறைய பெண்களை வந்து பார்த்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து இருக்காது, பரம்பரை காரணமாகவும் வந்து இல்லை, அதே மாதிரி அவங்க வேறு எந்த விதமான மாத்திரைகளும் வந்து எடுத்துக்கலாம், ஆனாலும் முகத்தில் வந்து முடி வளர்ச்சி வந்து இருக்குது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மனநிலையில் வந்து பெண்ணாக இருக்கிறதுலே ஒரு சில அசௌகரியங்கள் வந்து இருக்குது. என்னால் கரெக்டாக வந்து வெளியில் போயிட்டு வர்றதெல்லாம் வந்து ரொம்ப சிரமமாக வந்து இருக்குது. நிறைய இடங்களில் வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால வந்து நான் அசௌகரியத்தை வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீட்டில் அப்பா வந்து ரொம்ப டாமினண்ட்டாக வந்து இருப்பார், அதே மாதிரி நானும் இருக்கணும்னு வந்து விருப்பப்படுறேன். ஸோ அதே மாதிரி நான் நைட்டில் கூட வந்து தைரியமாக வெளியே போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அவங்க மனதளவில் நிறைய சமயங்களில் வந்து ஆணாக இருக்கிறது தான் சேஃப் அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. இந்த மனநிலை மாற்றம் கூட ஒரு சில பெண்களுக்கு வந்து ஆண் ஹார்மோன்ஸோட அளவை வந்து அதிகப்படுத்தி உடலில் வேறு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அவங்களுக்கு முகத்தில் இந்த மீசை பகுதிகளில், தாடி பகுதிகளில் முடி வளர்ச்சியை அதிகப்படுத்திருக்கு. இந்த மாதிரியான நபர்களையும் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கு மனதளவில் ஒரு கவுன்சிலிங் வந்து கொடுக்கும்போதே இந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து வருது. ஸோ முகத்தில் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளாலேயோ இல்லை மாத்திரைகளோட பக்க விளைவுகளாலேயோ இல்லை பரம்பரை காரணமாகவோ முடி வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து கட்டுப்படுத்துறது? ஸோ முதல்ல இந்த பிசிஓடி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த டெஸ்டோஸ்டிரானோட அளவை வந்து குறைக்கணும் அப்படின்னா அதற்கு சில வகையான டீ நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதிமதுரம் சார்ந்த டீ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து அந்த ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸோட அளவை வந்து குறைக்கும். ரெண்டாவது புதினா சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக ஒரு 5-6 புதினா, அது கூட எலுமிச்சை சார்ந்த டீ, பால் கலக்காத ஒரு டீ வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து அந்த ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸோட அளவெல்லாமே வந்து உங்களுக்கு குறைக்க ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் உணவுப் பொருட்கள்லையுமே வந்து அதிகப்படியான இனிப்பு இதெல்லாமே வந்து நம்ம முக்கியமாக பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம குறைச்சிட்டு நிறைய புரோட்டீனும் நல்ல கொழுப்பு வகைகளும் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு இந்த முடி வளர்ச்சி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இது உள்ளுக்கு எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். வெளிப்பகுதியில் என்னெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, வெளிப்பகுதியில் நலுங்கு மாவு வந்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ நலுங்கு மாவு அப்படிங்கிறது வந்து வெட்டி வேர், விலாமிச்சு வேர், அது கூட வந்து பச்சை பயிறு, கடலை மாவு, இது கூட வந்து கருஞ்சீரகம், காட்டுச்சீரகம் இதெல்லாம் சேர்ந்த ஒரு மூலிகை. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்து அரைச்சிட்டு இது கூட கஸ்தூரி மஞ்சளும் வந்து நம்ம சேர்த்து அரைக்கணும். அதிமதுரம் சேர்த்து வந்து அரைச்சிக்கிறது நல்லது. இந்த பவுடரை வந்து நிறைய இப்போ மருந்து கடைகள்லையுமே வந்து கிடைக்கிது. ஸோ இந்த நலுங்கு மாவோட நம்ம எலுமிச்சை சாறு, தயிர் சேர்த்து நம்ம முகத்தில் ஒரு பேக் மாதிரி வந்து போடலாம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக வந்து இருக்குது அப்படின்னா எலுமிச்சை சாறு வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நலுங்கு மாவோட சேர்த்து தயிர் சேர்த்து பேக் மாதிரி போடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் எல்லாமே இந்த தேவையற்ற முடி வளர்ச்சியை வந்து உங்களுக்கு வந்து குறைக்கும். மிக முக்கியமாக அதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து இருக்கும். கஸ்தூரி மஞ்சள் அப்படிங்கிறது இந்த முடியோட வேர்க்கால்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பலகீனமாக்க ஆரம்பிக்கும். அதனால் அடிக்கடி வந்து உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சி மீண்டும் மீண்டும் வர்றது இதெல்லாமே வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ நலுங்கு மாவோட தயிர், எலுமிச்சை சாறு சேர்த்து வந்து பேக் மாதிரி போட்டுக்கிறது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே அந்த முடி எல்லாமே வந்து ரொம்ப தின்னாகி உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டாவது, நிறைய பேருக்கு இந்த பரம்பரை காரணமாகவும் வந்து இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு மாத்திரை சாப்பிட்டதோட ஒரு விளைவாகவும் மனநிலை மாற்றத்தினாலையும் வந்து முகத்தில் தேவையற்ற இடங்கள்ல முடி வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ண வேண்டியது வந்து மஞ்சள். ஸோ மஞ்சளோட நம்ம எலுமிச்சை சாறு இல்லைன்னா வந்து நம்ம தயிர் சேர்த்து வந்து நம்ம பேக் மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து எல்லாருமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த ஃபேஸில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஹேர் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கடலை மாவும் வந்து நம்ம இங்கே பயன்படுத்தலாம். இந்த கடலை மாவும் அப்படிங்கிறது வந்து இந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த வேர்க்கால்கள், மயிரோட வேர்க்கால்கள் எல்லாத்தையுமே வந்து பலகீனமாக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து கடலை மாவு, தயிர் சேர்த்து, எலுமிச்சை சேர்த்து வந்து நம்ம ஒரு பேக் மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ புதினாவையும் வந்து நம்ம பேக் மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த முடி வளர்ச்சியோட நிறைய பிம்பிள்ஸும் வந்து இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க புதினாவை வந்து அரைச்சிட்டு அது கூட கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து தேன் கலந்து ஃபேஸ் பேக் மாதிரி வந்து போடலாம். ஸோ இது வந்து பிம்பிள்ஸையும் வந்து குறைக்கும், அதே சமயத்தில் இந்த தேவையில்லாத முடி வளர்ச்சியும் வந்து அவங்களுக்கு குறைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஆயிலி ஸ்கின்னோட இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் ரெமடியாக வந்து இருக்கும். ஸோ இதையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ட்ரை ஸ்கின்னாக இருக்குது டாக்டர், ஸோ ஸ்கின்னு வந்து ரொம்ப ஒரு மாதிரி வறட்சி தன்மையோடய வந்து இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையோட முகத்தில் வந்து முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கிறவங்க பப்பாளியை வந்து பயன்படுத்தலாம். இந்த பப்பாளியில் இருக்கக்கூடிய பாப்பைன் அப்படிங்கிற அந்த வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய முடியில் இருக்கக்கூடிய அந்த வேர்க்கால்கள் எல்லாத்தையுமே வந்து பலகீனம் அடைய வைக்கும். ஸோ பப்பாளியோட தேன், எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா நம்ம வந்து அரைச்சிட்டு பேக் மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பயன்படுத்தலாம். டாக்டர், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டேன், லேசர்லாம் நான் வந்து எடுத்துட்டேன், ஆனாலும் எனக்கு இந்த முடி வளர்ச்சி குறையலை அப்படின்னு சொல்கிறவங்க பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கான சிகிச்சை முறைகளை கரெக்டாக வந்து எடுத்துக்கணும். ஸோ டீடாக்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி வந்து யோகா பயிற்சிகளை ஃபாலோ பண்ணுறது, மெட்டபாலிசத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, கல்லீரலோட செயல்திறனை அதிகப்படுத்துறதுக்கான விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறது, ஸோ கர்ப்பப்பைக்கான டீடாக்ஸு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடிஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த பேக் எல்லாமே வந்து நமக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக வந்து இருக்கும். இன்னும் நிறைய இதுக்கான மருந்துகளும் வந்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ முகத்தில் தேவையில்லாத இடங்கள்ல முடி வளர்ச்சி அப்படிங்கிறது பெண்களுடைய தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. இதற்கான காரணங்கள்லாம் என்ன, இதை வீட்டில் இருந்தபடியே எப்படியெல்லாம் சரி பண்ணுறது, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.